போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதிசெய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடத்திக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்குழந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அச்சாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணி திங்கள் இருபத்தி ஏழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினொன்று வியாழக்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை காலை பத்தரை மணி வரை, பூரம் விண்மீன் மாலை இரண்டு மணி வரை, தொடர்ந்து உத்திரம். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது திருக்குறள். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மையுரிவிடல். ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. மானமாமடப்பிடி வன்கையால் அழகிட காணமார்கடகரி வழிபடும் காணப்பேர் ஊனமாமுடம்பினில் உருபினி கெடையின்னில் ஞானமாமலர்கொடு நணுகுதல் நன்மையே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர்தூய்த் தொழுதொண்டர்கள் சொல்லீர் சேடார் குழற்செயிலையோடுடனாகி ஈடாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காடார்கடு வேடுவன் நானகருத்தே. அமர்நீதி நாயனார், ராமதேவர், ஆண்டாள், அருணந்தி சிவம், குமாரதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, கஞ்சனூர், நாளூர் ஆகிய திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன் அடிபுல்கப் பைங்கழல்கள் ஆர்ப்பப் பேர்ந்து ஓரணலேந்திக் கொடி பொல்கு மின்சாயல் உமையோர் பாகம் கூடி நீர் பொடி புல்கு நூல் மார்வர் புரிநூலாளர் தலைச்சங்கை கடிபுல்கு கோயிலே கோயிலாகக் கலந்தீரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பதினேழு. அகலும் இவ்வுடல் மினின் விரைந்து எனின் விரைந்து அறந்தொழுது ஈதலது இங்கே சகலமும் செய்ய நினைகுதல் தனையினி தடப்புணல் இது என்றே பகலினால் விரிகானவை நெஞ்சமே கருதி நெல் பெயீராதி இகழினால் செய்ய நினைபவர் நினைவை ஒத்திடும் என விடுவாயே. கைலை குருமணி அவர்களுடைய பதிற்று பத்து அந்தாதி. ஆண்ட குரவர் வளருள்ளும் ஆதிசிவ பிரகாசனின்னும் துண்டாமணியைத் தில்லையினில் துடியை முழக்கி ஆடுகின்ற காண்டற்கரிய கடவுள் என கருதி போற்றி செந்தமிழ்ப்பா நீண்ட சதகம் ஆக அருள் நிமலா என்னை காப்பாயே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருப்படி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வடிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் அமெரிக்கா மஞ்சுளா அவர்கள், பல்லடம் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள், சிவசங்கரியின் குழந்தை விஸ்வா அவர்கள், கணிப்பொறித்துறை ஜெயஸ்ரூபாவின் அப்பா கனகரத்னம், பிகாம் சிஏ பெரியசாமி, தேவி, வணிகவியல் விஜய் ஆகியோரும் மணநாள் காணும் தஞ்சாவூர் சிவராஜன் மாதங்கி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவாநெறினின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்தவற்றையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உளவு முகிழ்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசன் தாழ் கும்பிடும் மெய்த்தொண்ட நலம் கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவானப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று காலையில் நடைபெறும் ஐந்தாம் கால வேள்வி பேரூர் ஆதீனத்திலும் பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலே பேரூர் ஆதீன கட்டளையாகவும் நடைபெறும் அமர்நீதி நாயனார் குருபூசை வழிபாட்டிலும் நூறாயிரம் பரவுதல் என்கின்ற லட்சார்ச்சனையிலேயும் கலந்து சிறப்பிக்கவும், மாலையில் நடைபெறும் குந்தைச்சப்பை அன்பர்களின் திருமுறை விண்ணப்பம், திருவாசக புனிதர் பேரவை என்பவர்களின் திருமுறை விண்ணப்பம், ஆறாம் கால வேள்வி, அம்பலவாணர் திருமஞ்சனம், நூற்றி எட்டு வலம்புரி சங்கு அபிடேகம், பேரொளி வழிபாடு, திருவீதியுலா, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.